வணக்கம். உயிர் மூச்சு என்கின்ற ஒரு திரைப்படத்தை ஒரு பிரிவியூ ஷோ பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. தமிழ்நாட்டில் மதுவினால் நடக்கிற கொடுமைகளை மிக தெல்ல தெளிவாக உயிரோட்டமாக சொல்லப்பட்டிருக்கிற திரைப்படம்தான் உயிர் மூச்சு. தீபா சங்கர் என்கின்ற அந்த பெண் எவ்வளவு பாதிக்கப்படுகிறது ஒரு குடும்பம், உணர்ச்சி பூர்வமாக நீதிபதியிடம் அந்த பெண் கதறுகிறதை பார்த்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒன்னேகால் கோடி பெண்கள், அதாவது ஒன்னேகால் கோடி பெண்கள் குடும்ப அட்டைக்காக ஆயிரம் ரூபாய் இந்த அரசுகள் கொடுக்கிறது. இந்த ஒன்னேகால் கோடி பெண்கள் வீட்டில் அடுப்பெறிவதற்கு பதிலாக இந்த சாராய சாம்ராஜ்யங்கள் தான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஏறக்குறைய ஒன்னேகால் கோடி பெண்கள் வீட்டிலும் இந்த மதுவினால் ஒரு பாதிப்பு நடைபெற்று கொண்டே இருக்கிறது. ஒரு புள்ளி விவரம், பிறப்பை விட இறப்பு அதிகமாக இருக்கிற இந்திய மாநிலங்களில் முதன்மையான மாநிலம் தமிழ்நாடு. இதற்கு இந்த புள்ளி விவரம் எடுத்து தருகிற செய்தி என்னவென்றால், அவர்களுடைய கல்லீரல் கணையம் மதுவினால் பாதிக்கப்படுகிறது. மரணம் ஐம்பது வயதுக்கு மேல் உயிரோடு இருப்பதற்கான சாத்தியங்களே இல்லை. அதே போன்று பல குடும்பங்களில் நீங்க குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் இவர்களை சராசரியாக பராமரிக்க முடியாத கூலி வேலை செய்கிற அந்த குடும்பத்தில் வருமானத்தை, பெண்களுடைய வருமானத்தை காலை எழுந்தவுடன் ஒரு கோடி ஆண்கள் நேரடியாக மதுக்கடைக்கு போகிறார்கள் என்கின்ற அந்த செய்தியை இந்த உயிர் மூச்சு சரியான நேரத்தில் தமிழகத்திலே இது இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறது. இந்த செய்திக்கு ஊடாக பல செய்திகள் நம்ம தமிழக அரசியல் கட்சிகள், பல அரசியல் கட்சியினுடைய அரசியல் தேர்தல்கள் அத்தனையுமே இந்த சாராய வருமானத்தால், டாஸ்மார்க் வருமானத்தால் ஆளுங்கட்சி எதிர்கட்சி இரண்டு கட்சிகளினுடைய தேர்தல் செலவு ஒரு கட்சி குறைந்தபட்சம் பத்தாயிரம் கோடி ரூபாய். இந்த பத்தாயிரம் கோடி ரூபாயும் இந்த சாராய டாஸ்மார்க் தொழிற்சாலைகளிலிருந்தே பெறப்படுகிறது. இந்த தொழிற்சாலைகளிலிருந்து, சாராய ஆலைகளிலிருந்து பெறப்படுகிற பணம் தான் தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி ஊராட்சி தேர்தல் அத்தனையும் தீர்மானிக்கிறது. இது அதே போன்று பிறப்பு விகிதத்தை விட இறப்பு விகிதம் அதிகமாக இருக்கிறது என்பதையும் இதுதான் தீர்மானிக்கிறது. இந்த உயிர் மூச்சு படத்தின் மூலம் தமிழகத்தில் என்ன செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், பல குடும்பங்கள் சின்னாபின்னமாகி சீரழிந்து பல குடும்பங்கள் உருத்தெரியாமல் போவதற்கு காரணம் இந்த மதுக்கடைகள் தான், மதுதான். இந்த மதுவினால் விளையும் தீமைகளை நீங்க மீசை ராஜேந்திரன், அதே போல தீபா சங்கர், கிங்காங், டெலிபோன் ராஜ் போன்றவர்கள் தங்களுடைய நடிப்பை இயல்பாக தத்ரூபமாக செய்திருக்கிறார்கள். வடிவேலுடன் காமெடி திரை நிறைய படங்களில் திரைப்படங்களில் நடித்த டெலிபோன் ராஜ் இந்த படத்தில் முதன் முறையாக வில்லனாக அறிமு அறிமுகமாகி இருக்கிறார். கதைவசனம் அத்திமரப்பட்டி விவசாயி ஜோதிமணி இந்த கிராமத்தினுடைய தத்ரூபமான மதுவினால் கல்யாணம், கச்சேரி, சாவு, வாழ்வு அத்தனைக்கு மதுவில்லாமல் கிராமத்திலே கூடுவதில்லை, களை கட்டுவதில்லை. இதை மிக தெளிவாக தான் நேரடியாக பார்த்ததை, உணர்ந்ததை, அறிந்ததை, தெரிந்ததை பதிவு செய்திருக்கிறார் இந்த கதைவசனகர்த்தா அத்திப்பட்டி ஜோதிமணி. தயாரிப்பு மெர்சி ரோஸ்லின் ஜோதிமணி அவர் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். இயக்குனர் பிராட்வே சுந்தர், இவருக்கு இது நான்காவது படம். நான்கு படங்களில் பெற்ற அனுபவத்தை முழு திறமையும் இதற்காக பயன்படுத்தி இருக்கிறார். இவர் ஏற்கனவே இயக்கிய கருப்பு பக்கம் படத்தில் ஆதார் கார்டின் வலிமையும் அதன் பலன்களையும் தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கிறார். இதை இரண்டு கோடி பேருக்கு மேல் இந்த இவருடைய அந்த கருப்பு பக்கம் என்ற படத்தை ஆதார் கார்டினுடைய வலிமை, ஆதார் கார்டு என்பது ஒரு மனிதனுடைய அதிகாரம் என்பதை மிக தெளிவாக இந்த சமூகத்துக்கு வழங்கி இருக்கிறவர். அதே போல உயிர் மூச்சு திரைப்படத்தை சில்வர் ஸ்கிரீன் சார்பாக முரளி ஜூன் இருபதாம் தேதி தமிழகம் எங்கும் வெளியிடுகிறார். தமிழகம் மட்டுமல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை நகரங்களிலும் இந்த படம் திரையிடப்படுகிறது. உலகம் முழுக்க இந்த படத்தினுடைய தாக்கம் பரவ இருக்கிறது. ஆக மதுவினால் ஏற்படுகிற கொடுமைகளை பல படங்கள் பாதி பாதியாக பங்கு பங்காக சில காட்சிகளை பொருத்தி இருந்தாலும் இந்த படம் உயிர் மூச்சு என்பது தமிழ்நாட்டில இந்த உயிர் மூச்சு எப்படி நிறுத்தப்படுகிறது என்பதையும் இது தெளிவாக சொல்லி இருக்கிறது. காந்தி பிறந்த மண்ணான குஜராத்தில் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இன்று வரை மதுக்கடைகளே இல்லை. மதுக்கடைகளே இல்லாமல் ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளாக குஜராத்தில், காந்தி பிறந்த மண் என்ற ஒரே காரணத்தினால். இங்கே பெரியார் பிறந்த மண்ணில் பெரியார் காங்கிரஸில் இருந்த பொழுது க கள்ளுக்கடை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னதனுடைய விளைவு ஆயிரத்திற்கு மேற்பட்ட தென்னை மரங்களையும் ஈச்சங்க ஈச்ச மரங்களையும் நீங்க வெட்டி சாய்த்தவர். காந்தி சொல்லிவிட்டார், மதுவை ஒழித்தாக வேண்டும், கல்லுண்ணாமை சொல்லியாக வேண்டும். இந்த தத்துவத்திற்கு ஏற்ப பல ஆயிரம் சொந்த மரங்களை வெட்டி வீழ்த்தியவர் தந்தை பெரியார். இந்த மண்ணில் திரும்பிய பக்கமெல்லாம் நீங்க மதுக்கடைகளாகத்தான் இருக்கிறது. ஐயாயிரத்தி இருநூத்தி ஐம்பது மதுக்கடைகள் இருக்கிறது தமிழ்நாட்டில. குடிமை பொருள் உப்பு, புளி, அரிசி, பாமாயில் கடை ரெண்டாயிரத்தி ஐநூறு கடை தான் இருக்கு. குடிமை பொருள் வாங்குவதற்கு அப்பாவி பொதுஜனம் ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்து நீங்க குடிமை பொருள் ரேஷன் அரிசி, பச்சரிசி, கோதுமை, பாமாயில், சர்க்கரை இதுகளை வாங்குவதற்கு. ஆனால் அரை கிலோமீட்டருக்கு ஒரு கடை, ஒரு வார்டுக்கு ரெண்டு கடை இருக்கு. இது தமிழக மக்களினுடைய அடிப்படை கருப்பொருளை சிதைத்து சின்னாபின்னமாக்கி இருக்கிறது என்பதை இந்த உயிர் மூச்சு மிகப்பெரிய கருத்து பொக்கிஷங்களோடு இதை பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். கடைக்கோடி மக்களுக்கும் இந்த கருத்து சென்றடைய வேண்டும். ஆகையால் ஜூன் இருபதாம் தேதி திரைக்கு வருகிற இந்த உயிர் மூச்சை அத்தனை தமிழர்களும் தமிழ்நாட்டில் கேடு விளைவிக்கக்கூடிய இந்த மதுக்கடையை, இங்கே சசி பெருமாள் மரணம் அடைந்திருக்கிறார், மதுக்கடையை மூடுவதற்காக பல போராட்டங்களை நடத்தியவர். தமிழ்நாட்டில இன்று வரை மதுக்கடைகளை ஒழிக்க வேண்டும் என்று பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். நீங்க கல் நல்லுசாமி அவரு பணம்பால் தென்னம்பால் இந்த கல்லை கள்ளுக்கடையை திறந்துவிட்டு மதுக்கடைகளை மூடுங்கள் என்று எண்பது வயது முதியவர் ஒரு விவசாயி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். இப்படி பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி இந்த உயிர் மூச்சு மது மதுவினால் எப்படி ஒரு குடும்பம் சின்னாபின்னமாகிறது, குழந்தைகள் எப்படி படிப்பு கல்வி போய் சேராமல் தடுக்கப்படுகிறது, இப்படி பல கதைகளை இங்கு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகையால் உயிர் மூச்சு தமிழ்நாட்டில வெற்றி பெற வேண்டும். இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இதிலிருந்து மீண்டு விட வேண்டும் என்பதுதான் இந்த உயிர் மூச்சினுடைய வெற்றியில் அமைந்திருக்கிறது. ஒரு நீதிமன்ற காட்சியில் ஒரு பெண் இந்த மதுவினால் எப்படி அந்த பெண்ணினுடைய மாங்கல்யம் இழக்கப்படுகிறது என்பதை நீதிமன்றத்தில் நான் தூத்துக்குடியில் இருக்கக்கூடிய உப்பளத்திலே வேலை செய்து பாத்தி மிதித்து அந்த உப்பளத்திலே வேகாத வெயிலிலே உச்சி வெயிலிலே நான் அந்த உப்பளத்தில் வேலை செய்து வீட்டுக்கு பணம் கொண்டு வருகிற பொழுது வழியிலே அதை பறித்து கொண்டு போகிற என்னுடைய கணவனுடைய உயிர் பறிக்கப்படுகிறது, மதுவினால் பறிக்கப்படுகிறது. இந்த காட்சி தமிழ்நாட்டில் பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருடைய இதயத்தையும் ஏதோ ஒரு வகையில அது உணர்ச்சியை தட்டிவிடுகிறது. காரணம், உழைக்கிற அத்தனை பேரும் அவர்கள் காலை எழுந்தவுடன் ஒரு கோடி பேர் நேரடியா மதுக்கடையில் நிற்கிறார்கள். ஐம்பது லட்சம் பேர் உழைத்து கொண்டு போறான். ஐம்பது லட்சம் பேர் வீட்டிலிருந்து மனைவியிடமிருந்து மக்களிடமிருந்து நீங்க குடி நோயாளியாக மாறி நேரடியாக மதுக்கடைக்கு போகிறான். இதையெல்லாம் நீங்க தீபா சங்கர் உணர்ச்சி பூர்வமாக நீதிமன்றத்திலே கேட்கப்படுகிற கேள்விக்கு நீதி அரசரால் எந்த பதிலும் சொல்ல முடியாமல் அரசை எப்படி கண்டிப்பது என்று அவருக்கு அதிகாரம் இல்லாத சூழ்நிலையில், இது மக்கள் அதிகாரம், மக்களே மதுவை புறக்கணிக்க வேண்டும். ஒவ்வொரு குடிமகனும் இந்த மதுவினால் எப்படி இந்த குடும்பம் சிக்கி சின்னாபின்னம் ஆகிறது என்பதை தெரிந்து கொண்டு மதுவை புறக்கணித்து தமிழகம் ஒரு உயர்ந்த தமிழமா தமிழகமாக மாறுவதற்கு ஒவ்வொருவரும் சபதம் எடுக்க வேண்டும் என்று இந்த படம் நமக்கு வலியுறுத்துகிறது, உணர்ச்சி பூர்வமாக வற்புறுத்துகிறது. இதிலிருந்து மீண்டு வந்தால் இந்த தயாரிப்பு நிர்வாகத்தைச் சேர்ந்த அத்தனை பேரும் நடித்தவர்கள், இதற்கு உழைத்த ஆயிரக்கணக்கான தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குநர்கள், தயாரிப்பாளர்கள், நடித்தவர்கள், இப்படி பல பேர் உடைய முயற்சி மிகப்பெரிய வெற்றியடையும். இது ஒரு மிகப்பெரிய வரலாறாக பார்க்கப்படும். உயிர் மூச்சு. நீங்கள் மது பிரியர்களா? நீங்கள் பார்க்க வேண்டிய படம் உயிர் மூச்சு. குடும்ப பெண்களா? குடும்ப பெண்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை அனைவரும் பார்க்க வேண்டிய படம் உயிர் மூச்சு. நாடும் நாட்டு மக்களும் வாழ வேண்டும். மதுவினால் ஏற்படுகிற ப மிகப்பெரிய பின்னடைவை தெளிவாக சொல்லுகிற படம் உயிர் மூச்சு. நீங்கள் பார்க்க வேண்டிய படம் உயிர் மூச்சு. நீங்கள் உடனடியாக இந்த படம் ஜூன் இருபதாம் தேதி வருகிற பொழுது அத்தனை பேரும் பார்த்து அந்த உயிர் மூச்சை, மதுவினால் ஏற்படுகிற தீமைகளை மிக தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய படம் உயிர் மூச்சு. நன்றி, வணக்கம்.